நிஷ்டையில் இருந்து ஜீவன் முக்தி அடைவாய்.
அதுக்கப்புறம் ஒரு சின்ன இன்சிடெண்ட்னால எனக்கு கை உடஞ்சி போச்சு. ஆப்ரேஷன் பண்ண மறுநாளே எழுந்து எழுந்துச்சி நடந்துட்டேன் அப்படின்னு. வணக்கம், என்னோடய பேர் அருண்குமார். நான் சங்கரன்கோயில் பக்கம் தலைவன்கோட்டை கிராமத்துலேருந்து வர்றேன். mayilosai யூடியூப் சேனல் பார்த்து தான் வந்தேன். இங்கே எல்லோரும் சொன்னாங்க, இந்த சாமிக்கு வந்தாக்க வந்து சாமியை வேணுனாக்க எல்லா துன்பங்களும் தீருன்னு. அதனால தான் நான் வந்தேன். வந்து பார்த்ததுக்கப்புறம் என் மனசு நிம்மதியாக இருக்குது. முத முதல்ல எனக்கு மலேரியா வந்து அங்கே வந்தேன். ஒருத்தன் வந்து இங்கே வந்துட்டு போனதுக்கப்புறம் மலேரியாவுக்கு tamil தமிழ்நாட்டில் ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. இருந்தாலும் சரி, இந்த சாமியை வந்து கும்பிட்டு போனதுக்கப்புறம் எனக்கு மலேரியாவுக்கு ஒரு தீர்வு கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன இன்சிடெண்ட்னால எனக்கு கை உடஞ்சி போச்சு. அதுவும் ரொம்ப குயிக்காக டாக்டரே ஆச்சரியப்பட்டாங்க, ஆப்ரேஷன் பண்ண மறுநாளே எழுந்து எழுந்துச்சி நடந்துட்டேன் அப்படின்னு. அடுத்து மூணு வாரம் டைம் கொடுத்தாங்க. நான் ரெண்டு வாரத்தில் எனக்கு நாலு வாரம் டைம் கொடுத்தாங்க. மூணு வாரத்தில் எனக்கு குணமாயிருச்சு. எல்லோரும் வாங்க, வந்து சாமியை வேண்டுங்க, அருள்வாக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சாமியை கும்பிட்டவங்க யாருமே கருப்ப maligaiparai karupasamy யாரையுமே கைவிட்டதில்லை. நன்றி, வணக்கம்.
இந்த நடந்து கொண்டிருக்கின்ற இந்த கலி உலகத்தில் கலியை மாற்றி அமைத்து நல்ல ஒரு வாழ்க்கையை இந்த கலி தேசத்திலிருந்து காப்பாற்ற இறைவன் அருளால் இங்கு நடக்கக்கூடிய அற்புதங்கள் பல பல எண்ணற்ற பல பல அற்புதங்கள் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கருப்பசாமி கோயிலுக்கு குறை என்று வந்தவர்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் அப்பனுடைய திருவருளால் அனைவருக்கும் அனைத்து பிரச்சனையும் தீர்த்து வல்லக்கூடிய இந்த கருப்பசாமி திருக்கோயில் அனைவரும் வந்து சாதி சமயம் மொழி அனைவரும் வேறுபற்று அனைத்து சமுதாயத்தினரும் அனைத்து மதத்துக்காரர்களும் வந்து அப்பனுடைய திருவருள் பெற்று சிறப்பாக இன்று வரை இந்த திருக்கோயிலுக்கு வந்து சிறப்பாகத்தான் இருக்கிறார்கள் ஒழிஞ்ச எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் அனைத்து மக்களும் தன்னுடைய கஷ்டங்களையும் தீராத நோய்களையும் அனைத்து கடன் பிரச்சனைகளையும் குடும்ப பிரச்சனைகளையும் எந்த ஒரு குறைவில்லாமல் அனைத்து மக்களுக்கும் செல்வ செழிப்பாக வழங்கி கொண்டிருக்கிற இந்த வேளையிலே சிறப்பான ஒரு அருள்வாக்கு இங்கே நடைபெற்றிருக்கிறது. அனைத்து மக்களும் வந்து பயன்பெற்று செல்லுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
அப்படி முக்தி அடைந்தவனா மறுபிறவி பிறப்பானான். ஆனா உன் உள்ளத்தை நான் அளந்து பார்க்கும் பொழுது
வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம்.